நைட்டு பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல
காட்டெருமை. சரி, பரவாயில்லை. அவனுக்கு பொழுது விழுந்தா காட்டெருமை வருது, காவலுக்கு வரணும்.
நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி போல் காற்றடிச்சு புயல் மாதிரி செம்ம மழை எங்கள் ஊரில். எங்கள் பாட்டியும் எங்கள் அப்பாவும் தான் நைட்டு எல்லாம் காவல், காட்டெருமைக்கு காவலுக்கு வருவாங்க. எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்கலாம் புயல் காற்று எப்படி அடிச்சிச்சுன்னு. மாயா, புயல் காற்று எப்படி அடிச்சிச்சு நைட்டு?
அளவுக்கு மீறி சுழட்டி சுழட்டி அடிச்சிச்சு. நாங்கள் வந்து பாயை போய் புல்லுக்கு உக்காந்துருந்தோம்.
இதெல்லாம் என்ன இப்படி பிடுங்கி போட்டுருச்சு?
பூரா காற்று புயல் அடித்து பிடுங்கி போட்டுருச்சு. புயல் அடித்து பிடுங்கி போட்டுருச்சு. நாங்களும் ஒளிஞ்சு பார்த்தோம், முடியல. அப்புறம் காலையில் மழை நிற்கவும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். பூராலாம் இங்கேயே போட்டு போயிட்டோம். பூரா எங்கள் சாலை சாஞ்சு வச்சு காட்டெருமை காவலுக்கு வந்தேன், அதையும் பிடுங்கிட்டு போயிடுச்சு புயல். எங்களுக்கு ஒரு ஆள் துணை வர்ற கணக்கில் இருக்கிறோம் நாங்கள்.
இங்கே பாருங்க, மலை பக்கத்தில் தான் எங்கள் தோட்டம். எங்கள் வீடு வந்து அங்கே ரொம்ப தூரம் போகணும் இன்னும். அங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்க, அங்கேருந்து இன்னும் கீழே போகணும். அங்கேருந்து இப்படி சுற்றி வரணும் தோட்டத்துக்கு. ஏமையே?
ஆமாம்.
அது என்ன அங்கே தார்பாயெல்லாம் பிடுங்கி போட்டுருச்சோல?
பூரா பிடுங்கி, புயல் அடித்தா அப்புறம் வச்சு வைக்குமா? பூரா பிடுங்கி போட்டுருச்சு. நாங்களும் முடிஞ்ச வரையில் இருந்து பார்த்தோம், இருக்க முடியல.
அங்கே வடக்கு தோட்டத்தில் கொடிக்காப்புளி மரமெல்லாம் பூரா சாஞ்சிருச்சு.
கிழக்க சாஞ்சிச்சா, தெற்க மேற்காம சாஞ்சிச்சா?
தெற்கு பக்கம் சாஞ்சு கிடக்கு வரப்புல.
சரி, பரவாயில்லை. அவனுக்கும் பாதகம் இல்லை, நமக்கும் பாதகம் இல்லை.
ஆமாம்.
சரி.
நெல் வயலும் தப்பிச்சு, ரோஸ் காடும் தப்பிச்சிச்சு.
நல்லதுன்னு சொல்கிறீங்க, நான் மரம் போயிட்டு போகுது.
மரம் போயிட்டு போகுது, செடி நல்லா இருந்தால் போதுமே.
அங்கிட்டு அவனுக்கும் சேதாரம் இல்லை, நமக்கும் சேதாரம் இல்லை.
ஆமாம்.
அளவுக்கு மீறின புயல், காற்று மழையும் அடித்து மழை சரியில்லை.
இந்த வெங்காயம்லாம்?
வெங்காயம் பூரா நனைஞ்சு பூரா கிடக்கு. தார்பாயெல்லாம் சுருட்டி போட்டு போயிடுச்சு. தண்ணி வச்சுருந்த வாயும் சுருட்டி போட்டு போயிடுச்சு. நாங்கள் பொழைச்சதே ரொம்ப ரொம்ப அரிசு ஆய் மகனும்.
ஆமாம்.
ஆமாம், காட்டெருமை.
நான் வீட்டில் இருந்து மெயினெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டேன்.
ஐயா,
எங்களுக்கே பயமாயிருச்சு. டம்மு டம்முன்னு மேலே இருந்த தார்ப்பா தகரமெல்லாம் விழுந்துருச்சு.
போடையில நாங்கள் பேசினா காற்று பேச முடியல சொல்கிறது.
அங்கே வருமே நம்ம முருங்கை மரம் வாழை மரம் எல்லாம் சாஞ்சு கிடக்குது. முருங்கை மரமும் போச்சா?
அப்புறம் முருங்கை மரம் என்ன, வாழை மரம் என்ன, அதான் வெயில் அடிக்குது. இங்கே வெளியே எட்டி பார்க்க முடியல மூஞ்சி.
அந்த அங்கே இருக்கு பாருங்க, வாழை மரம் சாஞ்சு கிடக்குது. அங்கே முருங்கை மரம் சாஞ்சு கிடக்குது.
பூரா போச்சு, அம்பட்டும் போச்சு.
இருந்திருந்தா அப்படி மழை புயல் சொல்லவே இல்லை நியூஸில்.
ஆஹா. புயல் புயல் அடித்து இப்போ பொழைச்சது அரிசி தப்பிச்சு வந்துருக்கிறோம் இருக்கிறோம் நாங்கள் மலையில், ரெண்டு மலைக்கு நடுவே.
ஆமாம், சுற்றி மலை தான் எங்களை சுற்றில மலை தான். சரியான புயல் காற்று மழை நைட்டுனா.
காற்று மழை இப்படி அடிக்கும்னு நான் பிறந்ததுலேருந்தே பார்த்ததில்ல.
ம்.
ம்ஹும். வரும் வந்தால் ஒரு மணி நேரம் பேஞ்சிட்டு நின்றுக்கிற மழை தான் ஜாஸ்தி பெய்யும். காற்று இப்படி அடிக்குங்கிறத நான் பார்க்கல. ரெண்டு பேரும் ஜாலியாக பிடிச்சி மரத்தை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கலன்னு எங்களையும் தூக்கிட்டு போயிடும்.
பிடிச்சிட்டே உட்காந்துருந்தீங்களா?
அப்புறம்.
டோமி.
டோமி எங்களுக்கு அடியில், எனக்கு அடியில் படுத்துச்சு.
ஆ.
என் முன்னாடி அது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு.
இன்னைக்கு இது பூரா சரி பண்ணணுமா?
ஆமாம், இன்னைக்கு அப்புறம் சரி பண்ணலைன்னா நாளைக்கு எங்கே வருது? காட்டாரமாக அட்டகாசம், வெறும் அட்டகாசமாக இருக்குது. மாடு மேயுது, காட்டு மாடு. அப்புறம் ரெண்டையும் பாதுகாப்பு பண்ணால் தானே நம்ம பிழைக்க முடியும்.
ஆமாம்.
ம். நீ தண்ணி விட்டு வச்சுருக்குறாங்களா டவரவெல்லாம்?
நான் தான் பிடிச்சி வச்சேன், அடைச்சி விட்டாங்க.
பிடிச்சி வச்சுக்கல. ஒரு கால் கை கழுவா ஒரு எல்லாம் மலைக்குள்ளே போய் பார்த்தா இன்னும் எவ்வளோ சாய்ச்சிருக்குங்கிறது தெரியாது.
மேலாம் போகணும் மலைக்கு. சுண்டைக்காய்க்கு போகலையா நீ இன்னைக்கு இந்த?
சுண்டைக்காயெல்லாம் பிடிச்சிட்டு வந்து போட்டு இந்த மலையில் காயாது.
ஆ. ஆமாம்.
வெயில் காற்று ராத்திரி சுண்டைக்காயெல்லாம் பூரா அள்ளிட்டு போயிட விட்டுருந்தாங்க.
சாயங்காலமே அள்ளி வச்சாச்சு.
ஆ.
இல்லைன்னா பூரா போயிருக்கு, வீணாக போயிருக்கு.
போய்தோன்னு போயிருக்கு, இருக்கிற இடம் தெரியாமல்.
ம் ம் இந்த அங்கே பாருங்க, காட்டெருமைக்காக அந்த அங்கே தெரியுதுல பச்சை கலரில், அது பூரா காட்டெருமைக்கு கட்டின வலை தான்.
கட்டி விட்டுருக்குறோம் சுற்றி வரோம்.
எப்படி கட்டினாலும் ஒன்றும் ஆக மாட்டேங்குது.
ஓய்.
எப்படி கட்டினாலும் ஒன்றும் ஆக மாட்டேங்குது, வந்துடுது, தாவி வருது. இவ்வளோ பெரிய கரையவே தாண்டி வருது.
அழுங்காமல் மெதுவாக சதவ சதரான்னு ஏறி போகுது ரெண்டாவது குளத்து கரையை.
தக்காளி நட்டிருந்தா அவ்வளோதான் நம்ம. கடலைங்க இவ்வளோ நாள் விட்டு வச்சிருக்குது, இன்னும் எப்போ போகிறதுன்னு சொல்ல முடியாது.
கடலை சாமியாக
கடலை அவ்வளோக்கா வைக்கலதே.
தண்ணி வெளியே. இதெல்லாம் எடுத்து விட்டா தானே காயும்.
எடுத்து தான் போடணும். வெங்காயத்தை இன்னைக்கு அறுத்து போட்டுருவேன்.
அந்த பாயை எடுத்து அங்கிட்டு போட்டோம்னா காயம் அப்புறம் எடுத்து நிழலுக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம்.
துப்பிட்டு கத்துலெல்லாம் காய பண்ணும்ல, சோத்தைக்கு சேர்த்துருவா.
சாப்பிட்றியா?
பொழுது விழுந்தா காட்டெருமை வருது, காவலுக்கு வரணும். புயல் காற்று அடித்து எங்களைய தூக்குது. விடிஞ்சுன்னா மயில் முறுக்கணும். 12 மணி வரையில் மயில் முறுக்குனாத்தான் வெயிலுக்கு போய் அடையும். அப்புறம் சாயங்காலம் 4 மணிலேருந்து 5, 6 மணி வரையில் மயில் முறுக்கணும். அப்புறம் தான் சாப்பாட்டுக்கு போகணும். நாங்கள் என்ன தான் செய்ய போகிறோம்னு தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வெள்ளாமை எடுக்கிறோம். வெள்ளாமையும் கொஞ்சம் சரியில்லை, பலன் பாதிப்பாக இருக்குது.